அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, நான் yazeer arafath. இன்று 12ஆம் அக்டோபர் 2025 காசா இஸ்ரேல் மோதலின் தற்போதைய நிலையை பற்றி உண்மையான மற்றும் நம்பகமான தகவல்களை உங்களுக்காக சொல்ல வருகிறேன். தற்காலிக அமைதி ஒப்பந்தம். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே முதல் கட்ட தற்காலிக அமைதி ஒப்பந்தம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இஸ்ரேல் படைகள் சில பகுதிகளில் இருந்து விலகத் தொடங்கியுள்ளன. காசாவில் பலர் தங்கள் வீடுகள் இடிந்து விழுந்தாலும் மீண்டும் வடக்கு பகுதிக்கு திரும்பத் தொடங்கியிருக்கிறார்கள். காசா நகரத்தில் இடிபாடுகளை அகற்றும் பணி தொடங்கியுள்ளது. இதற்கிடையில் எகிப்தில் ஒரு அமைதி மாநாடு ஏற்பாடு செய்யப்படுகிறது. அமெரிக்கா மற்றும் அராபிய நாடுகள் இதில் பங்கேற்கவிருக்கின்றன. மனிதாபிமான நெருக்கடி. இதுவரை அறிக்கைகள் கூறுவதாவது 67,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளனர். மருத்துவமனைகள் பெரும்பாலும் சேதமடைந்துள்ளன. நாசர் மருத்துவமனை மீது நடந்த தாக்குதலில் 22 பேர் உயிரிழந்தனர். அதில் பத்திரிகையாளர்களும் உள்ளனர். உணவு, தண்ணீர், மருந்து அனைத்தும் குறைந்த நிலையில் உள்ளன. ஐநா, யூனிசெஃப், UNRWA இந்த அமைப்புகள் உதவிகளை அதிகரிக்க தயாராக உள்ளன. ஆனால் எல்லா வழிகளும் திறக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்கிறது. ஊடக சுதந்திரம். இந்த மோதலில் பல பத்திரிகையாளர்கள் பலியாகியுள்ளனர். அல் ஜசீரா பத்திரிகையாளர் அனாஸ் அல் ஷரீப் தாக்குதலில் உயிரிழந்தார். இது ஊடகங்கள் நேரடியாக இலக்கு ஆக்கப்படுகின்றனவா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. சர்வதேச செய்தியாளர்கள் இஸ்ரேல் அரசு காசாவுக்குள் நுழைய அனுமதி வழங்க வேண்டும் என்று கோருகின்றனர். கடந்த 2 வருடங்களில் 200 பத்திரிகையாளர்கள் உயிரிழந்துள்ளனர் என்று தகவல்கள் கூறுகின்றன. முக்கிய சம்பவங்கள். கான் யூனிஸ் பகுதியில் ஹமாஸ் தாக்குதல் ஒன்று நடந்தது. அதில் ஹமாஸ் மற்றும் அல் முஜைடா கிளான் உறுப்பினர்கள் பலர் உயிரிழந்தனர். இஸ்ரேல் அதிகாரிகள் கூறியதாவது அபு ஒபைதா என்ற ஹமாஸ் பேச்சாளர் கொல்லப்பட்டதாகும். சில பகுதிகளில் சிறிய தாக்குதல்கள் இன்னும் தொடர்கின்றன. இதனால் அமைதி இன்னும் நிச்சயமில்லை. அரசியல் மற்றும் சர்வதேச நிலை. மார்வான் பார்கூதி மிக பிரபலமான பாலஸ்தீன தலைவராக இருப்பவரை இஸ்ரேல் விடுவிக்க மறுத்துள்ளது. இதன் மூலம் சர்வதேச விமர்சனங்கள் எழுந்துள்ளன. அமெரிக்கா 200 படைவீரர்களை இஸ்ரேல் பாதுகாப்பு பகுதிகளில் அனுப்பியுள்ளது. அமைதி ஒப்பந்தத்தை கண்காணிக்க.
ஹமாஸ் தலைவர்கள் கூறுகிறார்கள், அவர்கள் சர்வதேச மத்தியஸ்தர்களிடமிருந்து உறுதிமொழி பெற்றுள்ளனர், இந்த போர் அதிகாரபூர்வமாக முடிந்துவிட்டதாக. ஆனாலும் நிலைமை இன்னும் முழுமையான அமைதியை நோக்கி செல்லவில்லை. முடிவு. நண்பர்களே, இந்த மோதல் மனித துன்பங்கள், ஊடக தடைகள், அரசியல் அழுத்தங்கள் இவற்றின் கலவையாகவே இருக்கிறது. ஆனால் நம்பிக்கை இருக்கிறது. உலக நாடுகள் ஒன்றிணைந்து செயல்பட்டால் காசா மீண்டும் எழும். மக்கள் தங்கள் வாழ்வை மீண்டும் கட்டியெழுப்புவார்கள். நான் yazeer arafath. இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். நான் அவற்றை படித்து அடுத்த வீடியோக்களில் பயன்படுத்துவேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.